உலகெங்கும் வாழும் bakthi glitz நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் பொய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் தெரிந்த எதிரிகள் யாரு, தெரியாத எதிரிக ராசிகள் யாரு அப்படின்றத பார்க்க போகிறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு உங்கள் கூடயே இருந்து நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ராசி அன்பர்கள் துலா ராசி அன்பர்கள். முக்கியமாக அவங்களால உங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனைகள், அவங்களால வேலையில் தொந்தரவுகள் வரக்கூடிய ஆண்டாக இருக்க போது அவங்கக்கிட்ட ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் ரிஷப ராசி அன்பர்களுக்கு தனுசு ராசி அன்பர்களால் நிறைய வில்லங்கங்கள், பிரச்சனைகள், முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. அதாவது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த ரிஷப ராசி அன்பர்கள் உங்களுடைய வழிபாடு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள், அதுவும் முக்கியமாக இந்த ராசி அன்பர்களால் தொல்லைகள் வராது. அதற்கு மிக மிக சிறப்பான வழிபாடு எது அப்படின்னா முருகனுடைய வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்கள் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வியாழக்கிழமையில திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. இல்லை உங்களுக்கு மாதம் மாதம் போக முடியல அப்படின்னா 3 மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறது, திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறது சிறப்பு. கொஞ்சம் வயசானவங்களாக இருக்கீங்க, என்னால் போக முடியாது, அவ்வளோ தூரம் பயணிக்க முடியல, இல்லை எனக்கு வேலை அலுவல் அதிகமாக இருக்குது, என்னால் போக முடியல அப்படின்னீங்கன்னா உங்கள் வீட்லேயே திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய ஃபோட்டோவை வச்சு ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமைக்கு பிரார்த்தனை பண்ணலாம். இல்லை அது கூட என்னால் முடியாது அப்படின்னா ஒரே ஒரு ஃபோட்டோவை சின்னதாக டவுன்லோட் பண்ணி லேமினேட் பண்ணி பேக்கெட் சைஸில் ஃபோட்டோவை வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய வேலையை உங்களுடைய தொழிலை செய்தீர்களானால் உங்களுக்கு இந்த எதிரிகளால் பிரச்சனைகள் 2025ஆம் ஆண்டில் கண்டிப்பாக வராமல் இருக்கிறதுக்கு அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உங்களை காப்பாற்றுவார்.